ச்சே, என்னோட வாழ்க்கையில இப்படியெல்லாம் நடந்துருச்சே அப்படின்னு சொல்லி எத்தனை பேர் முடிஞ்சு போன ஒரு விஷயத்த யோசிச்சுக்கிட்டோ இல்லை புலம்பிக்கிட்டோ இருக்கீங்க? இந்த கதையை முழுசா கேட்டதுக்கப்புறம் நீங்க அந்த எண்ணத்தை முழுமையா மாத்திப்பீங்க. நீங்க கேட்டுட்டு இருக்கிறது Kathaikelu Little Story. இன்னைக்கு உங்களுக்காக என்ன கதையோட வந்திருக்கேன்னு தெரிஞ்சுக்க இனிய கதைக்குள்ள போடலாமா? மந்தாபுரிங்கிற நாட்டை ஆட்சி செஞ்சிட்டு இருந்த ஒரு அரசர். அவருக்குன்னு அழகான குடும்பம், அன்பான நாட்டு மக்களும் இருந்தாங்க. தன் நாட்டு மக்களை மகிழ்ச்சியா வச்சுக்கணுங்கிறதுக்காக எந்த எல்லைக்கு வேணாலும் போகக்கூடிய ஒரு அரசர். அந்த அரசருக்கு ஒரு மகளும் ஒரு மகனும் இருந்தாங்க. மகளுக்கு திருமணமாகி ஒரு வருடம் ஆகுது. மகனுக்கு கோலாகலமான முறையில திருமணம் நடக்கிறதுக்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருந்தது. அந்த ஒரு சூழ்நிலையில தான் இந்த நாட்டு மேல விஜயபுரிங்கிற அண்டை நாட்டு மன்னன் இந்த நாட்டு மேல எந்தவித முன் அறிவிப்பும் இல்லாம போர் தொடுக்க ஆரம்பிச்சாரு. மந்தாபுரி மன்னரோ திருமண ஏற்பாடுகளால கொஞ்சம் ஓய்வு இல்லாம இருந்தாரு. அந்த சமயம்தான் எதிரி நாட்டு மன்னர் இந்த நாட்டு மேல படையெடுத்து வந்தாரு. இதனால மந்தாபுரி மன்னரால அந்த போரை தாக்கு பிடிக்க முடியல. இறுதியில அந்த நாட்டோட சிறு பகுதிய எதிரி நாட்டு மன்னன் கைப்பற்றவும் செய்யறாரு. இத பெருத்த அவமானமா கருதிய மந்தாபுரி மன்னரோ இதை நினைச்சு ரொம்பவும் கவலை கொள்ள ஆரம்பிச்சாரு. அமைச்சர்கள், புலவர்கள்னு எத்தனையோ பேர் மன்னருக்கு ஆறுதல் சொன்னாலும் மன்னரால அந்த விஷயத்துல இருந்து வெளிவர முடியல. தன் மகனுடைய திருமண நாளும் நெருங்கிடுச்சு. மன்னரால திருமண வேலைகள்ல கவனத்தை செலுத்த முடியல. என் நேரமும் நடந்து முடிஞ்ச போரை பத்தியும் எதிரி நாட்டு மன்னர் தன் நாட்டோட ஒரு பகுதியை கைப்பற்றியதை நினைச்சும் கவலையில ஆழ்ந்திருந்தாரு. மந்தாபுரி மன்னர் எப்போதுமே அந்த நாட்டை சேர்ந்த ஒரு துறவி கிட்டதான் தன்னோட மனக்குறைகளை பகிர்ந்துப்பாரு. அப்படிதான் அந்த துறவியை சந்திச்சு இந்த போரை பத்தியும் இந்த போர்ல அவர் தோற்கடிக்கப்பட்டதையும் பத்தி சொல்றாரு. அந்த துறவியும் எவ்வளவோ ஆறுதல் வார்த்தைகளை சொல்றாரு. ஆனாலும் மந்தாபுரி மன்னரால நடந்து முடிஞ்ச அந்த சம்பவத்துல இருந்து வெளிவர முடியல. இளவரசருடைய திருமண நாளும் வந்துருச்சு. பல்வேறு ராஜ்யங்கள்ல இருந்த மன்னர்களும் வர ஆரம்பிக்கிறாங்க. அந்த திருமணத்துக்கு இந்த துறவியும் வராரு. திருமணம் வெகு சிறப்பா நடந்து முடிஞ்சுது. அந்த நாடே மெச்சிக்கும் அளவுல தடபுடலான திருமணம் அது. ஆனாலும் அரசர் முகத்துல எந்தவித சந்தோஷமோ பூரிப்போ இல்ல. ஒரு வார காலத்துல அவருடைய மகளுக்கு அழகான பெண் குழந்தையும் பிறக்குது. இதையடுத்து அந்த நாட்டு மக்களுக்கு பல்வேறு பரிசுகளும் வழங்கப்பட்டுச்சு. அந்த ஊர் மக்கள் ரெட்டிப்பு மகிழ்ச்சியில இருந்தாங்க. இப்பவும் மன்னருடைய முகத்துல எந்தவித பூரிப்பும் இல்ல. இதையெல்லாம் கவனிச்ச துறவி அரசரோட இந்த மனநிலைமைய மாத்தணும்னு நினைச்சாரு. இயற்கை வளங்கள் கொண்ட தெய்வீக சோலை வனத்துக்கு அரசரை கூட்டிட்டு போறாரு. அந்த அழகான இயற்கை வளங்களை பார்க்கும்போது மந்தாபுரி மன்னர் நடந்து முடிஞ்ச விஷயங்களை பத்தி யோசிக்காம நிகழ்காலத்துல இருக்க மகிழ்ச்சியை ஏத்துக்கணுங்கிறதுக்காக அந்த துறவி இத்தனை ஏற்பாடுகளையும் செஞ்சாரு. ஆனா அப்பவும் மந்தாபுரி மன்னர் தன்னோட கடந்த காலத்துல இருந்து வெளிவரல.
நடந்து முடிஞ்ச மோசமான நினைவுகள்லயே அவருடைய சிந்தனைகள் மூழ்கி இருந்துச்சு. அரசரோட இந்த நிலைமைய நினைச்சு அவருடைய மனைவியும் பிள்ளைகளும் கவலைப்பட ஆரம்பிச்சாங்க. கவலையிலேயே மூழ்கி இருந்ததால அரசருடைய உடல்நிலை நாளுக்கு நாள் மோசமாகிட்டே போச்சு. இந்த சமயத்துலதான் அரசருடைய மகனும் துறவியும் சேர்ந்து அரசரோட இந்த நிலைமைய மாத்துறதுக்கு சில முயற்சிகளை மேற்கொள்றாங்க. 2 நாட்களுக்கு பிறகு அவர் மகளுக்கு பெண் குழந்தை பிறந்தது இல்லையா, அந்த குழந்தைய காணுங்கிற செய்தி அரசவை முழுவதும் பரவ ஆரம்பிச்சது. இந்த செய்தியை கேட்ட மந்தாபுரி மன்னருக்கு பேரதிர்ச்சியா இருந்துச்சு. தன் பேத்திய நினைச்சு மனம் உடைஞ்சு போய் அழ ஆரம்பிக்கிறாரு. இப்போ மந்தாபுரி மன்னருக்கு தன் பேத்தியுடைய நினைவுகளை தவிர வேற எந்தவித சிந்தனைகளும் இல்ல. அந்த குழந்தை பிறந்த சந்தோஷத்தை கூட முழுசா அனுபவிக்கலையேன்னு நினைச்சு மந்தாபுரி மன்னர் வருத்தப்படுறாரு. இந்த சமயத்துலதான் துறவி அந்த பெண் குழந்தைய எடுத்துட்டு வந்து மந்தாபுரி மன்னர் கைகள்ல கொடுக்கிறாரு. தன் பேத்திய மறுபடியும் பார்த்த சந்தோஷத்துல மந்தாபுரி மன்னருக்கு எல்லை இல்லாத மகிழ்ச்சி. தன் பேத்திய அள்ளி அணைச்சி கொஞ்ச ஆரம்பிக்கிறாரு. இப்பதான் துறவி மன்னரை பார்த்து, அரசே, முதல்ல நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். உங்க பேத்தி எங்கேயும் காணா போகல. அந்த மாதிரி ஒரு பொய்யான செய்திய நான் தான் பரப்ப சொன்னேன். நீங்க நடந்து முடிஞ்சு போன அந்த போரை பத்தியும் எதிரி நாட்டு மன்னன் நம் நாட்டோட சிறு பகுதிய கைப்பற்றினதை நினைச்சும் மன வருத்தத்தோடவும் கவலைகளோடவும் இருந்தீங்க. இந்த சிந்தனைகள்ல இருந்து உங்களை வெளிக்கொண்டு வர நாங்களும் எவ்வளவோ முயற்சிகளை செஞ்சிட்டோம். ஆனாலும் உங்களோட ஆழ் மனசுல நடந்து முடிஞ்ச விஷயங்களோட நினைவுகள் தான் இருந்தது. அதுதான் நிகழ்கால மகிழ்ச்சியை ஏத்துக்க விடல. இளவரசருடைய திருமணம் கோலாகலமா நடந்து முடிஞ்சது. இந்த நாட்டு மக்களே மகிழ்ச்சியில ஆழ்ந்து போயிருந்தாங்க. ஆனா நீங்க அந்த மகிழ்ச்சியை அனுபவிக்க தவறிட்டீங்க. அடுத்த சில நாட்கள்லயே உங்களுக்கு பேத்தி பிறந்தா. குழந்தை செல்வம்ங்கிறது அந்த இறைவனா பார்த்து கொடுத்தா மட்டும்தான் நடக்கும். உங்க குடும்பத்துக்குன்னு புது வாரிசு பிறந்திருக்கு. அது எவ்வளவு பெரிய மகிழ்ச்சியான விஷயம். அந்த மகிழ்ச்சியான தருணங்கள் உங்களுக்கு திரும்பவும் கிடைக்குமா என்ன? நடந்து முடிஞ்ச விஷயங்களை பத்தி நீங்க யோசிச்சதால இந்த மகிழ்ச்சியான தருணங்களை நீங்க அனுபவிக்கல. உங்க எண்ணத்தை மாத்துறதுக்காக தான் அந்த அதிசய சோலைக்கு உங்களை கூட்டிட்டு போயிருந்தேன். அந்த சோலையோட இயற்கை அழகை ரசிக்கிறதுக்கு 2 கண்கள் பத்தவே பத்தாது. அப்பேற்பட்ட அழகான சோலையில அழகுக்கே சொந்தமான மயில் தன் தோகையை சிலிர்த்தபடி நடனமாடுச்சு. கூட்டம் கூட்டமா புள்ளி மான்கள் அங்கேயும் இங்கேயும் தாவிக்கிட்டு இருந்துச்சு. யானை குட்டிகள் அங்கேயும் இங்கேயும் விளையாடிக்கிட்டு இருந்துச்சு. அங்க இருந்த தென்றல் காத்தால மரங்கள் நடனமாடுச்சு. பல வண்ண மலர்கள் பூத்து குலுங்குச்சு. இப்படி காண கிடைக்காத காட்சிகளையும் பார்க்க தவறிட்டீங்க. நடந்து முடிஞ்ச விஷயங்களை பத்தி யோசிச்சுக்கிட்டே இருக்கிறதுனால நிகழ்காலத்துல இருக்கக்கூடிய மகிழ்ச்சியை தான் தொலைக்க நேரிடும். காலமும் நேரமும் விலை மதிக்க முடியாதது. அதை ஒரு முறை தவற விட்டா திரும்பவும் நம்மால எடுக்கவே முடியாது. நம்ம வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு உணர்ச்சி பூர்வமான விஷயங்களையும் நாம அனுபவிக்கணும். இப்படிப்பட்ட மகிழ்ச்சியான நினைவுகளை மட்டும்தான் நம்ம சிந்தனைகள்ல வச்சிருக்கணுமே தவிர மோசமான நினைவுகளையோ இல்ல சங்கடம் கொடுக்கக்கூடிய நினைவுகளையோ இல்ல. அந்த தேவையில்லாத யோசனைகளால நீங்க தொலைச்சது விலை மதிக்க முடியாத மகிழ்ச்சியையும் உணர்ச்சி பூர்வமான விஷயங்களையும் மன அமைதியையும் தான். உங்களுக்கு இத புரிய வைக்கணுங்கிறதுக்காக தான் இப்படி ஒரு பொய்யான காரியத்தை செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லி அதுக்காக மன்னிப்பையும் கேட்கிறாரு அந்த துறவி. அரசரும் தன்னோட தவறு என்னங்கிறத புரிஞ்சுட்டு அடுத்து நாம என்ன செய்யணுங்கிறதுல கவனத்தை செலுத்த ஆரம்பிச்சாரு. நாமளும் நம்ம வாழ்க்கையில முடிஞ்சு போன ஒரு விஷயத்த பத்தி யோசிச்சு நிகழ்காலத்துல இருக்கக்கூடிய சந்தோஷங்களையும் மன அமைதியையும் தொலைச்சிக்கிட்டு இருக்கோம். முடிஞ்சு போன சங்கடம் தரக்கூடிய விஷயங்களை பத்தி நம்ம யோசிக்கிறதுனால அந்த விஷயத்த நம்மளால மாத்த முடியுமா என்ன? நிச்சயமா முடியாதுல்ல. அப்புறம் எதுக்காக அந்த விஷயத்த பத்தி நம்ம திரும்ப திரும்ப யோசிக்கணும்? இந்த உலகத்துல ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் மாறாது, அதுதான் மாற்றம். ஆமாங்க, மாற்றம் ஒன்றுதான் மாறாதது. இந்த உலகத்துல என்னென்னவோ மாறிக்கிட்டு இருக்கும் போது நம்ம கஷ்டங்கள் சங்கடங்கள் மட்டும் மாறாமலா போக போகுது? இன்னைக்கு வேணா நம்ம வாழ்க்கையில பல தோல்விகள் கஷ்டங்கள் இருக்கலாம். ஆனா நாளைக்கு அது மாறும் அப்படிங்கிற நம்பிக்கை மட்டும் நமக்குள்ள இருந்ததுன்னா போதும். நம்மால எந்த சூழ்நிலைகள்லையும் எவ்வளவு சங்கடமான விஷயங்களா இருந்தாலும் சரி, மறுபடியும் நம்மால அதுல இருந்து மீண்டு வர முடியும். இன்னைக்கு இல்லைன்னா என்னங்க, கண்டிப்பா ஒரு நாள் நாம நினைச்ச மாதிரியான வாழ்க்கை நமக்கு நிச்சயம் கிடைச்சே தீரும். அதுக்கு ஒரே ஒரு மந்திரம் தான் இருக்கு, அதுதான் நம்பிக்கை. நம்ம வாழ்க்கை மாறும் அப்படிங்கிற நம்பிக்கை மட்டும் நமக்குள்ள இருந்ததுன்னா போதும், நம்ம வாழ்க்கையை மாத்துறதுக்கான முயற்சிகளை நம்ம ஆட்டோமேட்டிக்கா எடுத்தே ஆவோம். நீங்களே யோசிச்சு பாருங்களேன், நம்ம வாழ்க்கை அவ்வளவுதான், இதுக்கு மேல நம்மளால எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களால அடுத்தடுத்த முயற்சிகளை செய்ய முடியுமா என்ன? நிச்சயம் முடியாதுல்ல. சோ நம்ம வாழ்க்கையோட அடித்தளமே நம்பிக்கை மட்டும்தான். இன்னைக்கு நீங்க ஒரு கடன் பிரச்சனையில சிக்கி இருக்கலாம், இல்ல உங்களுக்கு பிடிச்ச நபர் உங்களை விட்டுட்டு போயிருக்கலாம், இல்ல நீங்க ரொம்ப நாளா ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் இன்னைக்கு வேணா நடக்காம போயிருக்கலாம். ஆனா இது எல்லாமே தற்காலிகமானதுதான். நீங்க உங்க ஆழ் மனசுல இருந்து நம்பிக்கையோட விடாமுயற்சியோடவும் உங்க செயல்களை நீங்க செஞ்சுக்கிட்டே இருங்க. அது நிச்சயமா உங்க லைஃப்ல வேற ஒரு பெட்டரான ஆப்ஷனை கொண்டுட்டு வரும். இன்னைக்கு நமக்கு ஒன்று கிடைக்கலனா நாளைக்கு அதை விட பெட்டரா நமக்கு ஒன்று கிடைக்க போகுது அப்படிங்கிற நம்பிக்கை தான் வேணும். இந்த நம்பிக்கை உங்க நினைவுகளை நினைவாக்கும். கண்டிப்பா இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா தம்ஸ் அப் பண்ணுங்க. போன வீடியோவில் என்னோட வாய்ஸை பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஏன் உங்களுக்கு ஜலதோஷம் பிடிச்சிருச்சான்னு சொல்லி. ஆமாங்க, கொஞ்சம் கோல்டு இருக்குது, என்னால் பேசக்கூட முடியல. நான் கஷ்டப்பட்டு தான் வீடியோஸ் எல்லாம் போட்டுட்ருக்கேன். ஒரு 2-3 வீடியோஸ்க்கு அப்படி தான் இருக்கும், அதுக்கப்புறம் நார்மல் ஆகிடும். இந்த அளவு நோட் பண்ணி என்னை விசாரித்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. இந்த முயற்சிக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் தம்ஸ் அப் பண்ணுங்கள். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் வேறு ஒரு சுவாரஸ்யமான கதையில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.